Hi friends, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. உங்கள் அனைவருக்கும் எனது இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓகேவா? இந்த தை திருநாளில் நம்மளுடைய மாடி தோட்டத்தோட அழகிய பூக்களின் அணிவகுப்பு அறுவடை தாங்க. டிசம்பர் பூக்கள் பாருங்கள். டிசம்பர் பூ எவ்வளோ அழகாக சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள். Red colour, violet colour, Ramar colour, pink colour அப்படின்ட்டு கூடவே சிங்கி சாக்குன்ற மாதிரி வெள்ளை கலரு, மஞ்சள் கலரு, இது பார்த்திங்கன்னா குங்கும கலர் அப்படின்னு சொல்லிட்டு ஜவ்வந்தியும் அழகாக பூத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ கூடவே கொஞ்சம் காய்கறிகளும் காய்ச்சிருக்குதுங்க. ஸோ என்னென்ன காய்கறின்னுட்டு பார்க்கலாமா? நம்மளோட இந்த பூக்கள் பார்க்கவே ரொம்ப அழகு தான் என்னங்க, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. ஸோ இதை 4 பேருக்கு பறித்து கொடுக்கும்போது அவங்க அதை சந்தோஷமாக தலையில் வைக்கும்போது அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாதுங்க. எஸ்பெஷலி ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். இது நம்மளோட காய்கறி அறுவடை, பழ அறுவடை தாங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்வீட் லெமன், இது புஷ் ஆரஞ்சுங்க, இது கோவக்காய், உருட்டு ராணி, இது பார்த்திங்கன்னா ஹைலைட்டு வைலட் கலரு, அந்த பர்பிள் அவரை, கூடவே கொஞ்சம் 3 அவரைக்காய் விதைக்கி விட்டுருந்ததும் அதுவும் ரெடி ஆகிடுச்சி. அப்புறம் பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கோட இலை ரொம்ப தள தளன்னு இருந்தது. என் கண்ணை குறு குறுன்னு உறுத்திட்டே இருந்ததுங்க. பட் எல்லாரும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன், சக்கரவள்ளி கிழங்கோட இலையை சமைக்கலாம் அப்படின்னுட்டு. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் எல்லாருமே சொன்னாங்க, இது கலவைக்கீரையாக போட்டு சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு யாருக்காவது இதை வேறு மாதிரி ஏதாவது செய்யலாம் அப்படின்னு ஐடியா இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ட்ரை பண்ணலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்போது பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட தைத்திருநாள் அறுவடை. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஜிங்கலாலாவாக இருக்குது எனக்குங்க. தட்டு நிறைய லட்டு மாதிரி. ஸோ அருமையாக இருக்குது. கண்ணுக்கு ரம்மியமாகவும் மனசுக்கு எதமாகவும் சந்தோஷத்தையும் கொடுக்குதுங்க. அதாவது எப்படி சொல்கிறது, திருப்பியும் சொல்கிறேன், ஏதோ சாதிச்சிட்டதா ஒரு சந்தோஷம். இந்த தை திருநாளில் உங்கள் அனைவருக்கும் மறுபடியும் என்னோட இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் பொங்கலை என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணுங்க. ஓகேவா? நானும் ஒரு புதிய ஒரு பரிமாணத்தோட பொங்கலை செலிப்ரேட் பண்ணணுன்ற ஐடியாவில் தான் இருக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சக்கரவள்ளி கிழங்க வேறு என்ன மாதிரி சமைக்கலான்றதையும் எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எப்படி சொல்கிறதுனா, இந்த மாதிரி டெய்லி மாடியில் போய் நமக்கு ஏதாவது ஒன்று அறுவடை பண்ணும்போது மனசுக்கு இருக்கிற சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? அது அறுவடை பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். கேட்டு பாருங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் அறுவடை பண்ணுறவங்க யாராவது இருந்தாங்களான்னு இருக்கிறாங்களா இருந்தால் அவங்கள கேட்டு பாருங்கள், அவங்களுக்கு நிச்சயம் அது புரியுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னோடய ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே என்னோட இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். சந்தோஷமாக ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. நல்லா பெரிய லாங் லீவ் கிடைக்குது. கார்டனை மெயின்டைன் பண்ண மறந்துடாதீங்க, ஓகேவா? ஸோ கார்டனிங் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு டைமு, அதை நீங்கள் தவறாமல் மெயின்டைன் பண்ண மறந்துடாதீங்க, ஓகேவா? ஸோ எல்லோரும் பொங்கலை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். காணும் பொங்கலுக்கு வெளியில் போங்க, மாட்டு பொங்கலுக்கு மாட்டு வண்டியில் போக வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நீங்களும் ஒரு ரவுண்ட் போயிட்டு வாங்க. அதெல்லாம் நம்ம இழந்த ஒன்று, திருப்பியும் அதை மீட்டெடுத்து வரலாம். Have a nice day.